வணக்கம் காய்ஸ், நான் உங்கள் HARD WORK TNPSC daily previous year questions வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் நம்ம மரபு தமிழ் வந்து பார்த்துட்ருக்கோம். அலகு 3 எழுதும் திறன்லேருந்து நமக்கு 15 கேள்விகள் வந்து கேட்குறாங்க. இதில் மரபு தமிழ் ஃபஸ்ட்டு நம்ம திணை மரபு பார்த்தோம். நெக்ஸ்ட் அடுத்தது பால் மரபு பார்த்தோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் மரபுக்கு அப்புறம் கால மரபு தான் வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? காலத்தில் நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம், இது 3 பற்றி கேள்விகள். இதில் தான் வந்து இந்த காலத்தில் தான் அதிகமாக கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. சரியா? சரி, ஓகே, வாங்க ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். காலமரபு அப்படின்னா ஒன்றுமே இல்லை. காலத்தில் என்ன இருக்குது அப்படின்னா இறந்த காலம் இருக்குது, நிகழ்காலம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நீங்கள் ஸ்கூல் புக்கில் பேசிக்காக நீங்கள் படித்தது தான், சின்ன வயசுலேருந்து நீங்கள் படிச்சுட்டு வந்தான். இறந்த காலம்னா என்ன, நிகழ்காலம்னா என்ன, எதிர்காலம்னா என்னன்னு சொல்லி நீங்கள் படித்தது தான். சரியா? இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? நிகழ்காலம்னா என்ன? ஒரு செயல் நடைபெற்று கொண்டிருக்கும் போது, ஒரு செயல் வந்து இப்போ நடக்குது அப்படின்னா, இப்போ வந்து நடக்குது, இன்னைக்கு வந்து நடக்குது அப்படின்னா அதை பற்றி நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அது நிகழ்காலம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சதா இருந்தாலும் ஒன் டைம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது, நாம் ஒரு செயல் குறித்து கூறிக்கொண்டிருக்கும் நேரத்திற்கு முன்னாடி வந்து நிகழ்ந்துச்சு, ஏற்கனவே அந்த செயல் வந்து முன்னாடி வந்து நிகழ்ந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? இறந்த காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, நாம் ஒரு செயல் குறித்து கூறிக்கொண்டிருக்கும் நேரத்திற்கு பின்னர் நிகழ்வது, அதாவது எதிர்காலத்தில் நடக்க போகிறது. ஓகேவா? அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா எதிர்காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பாருங்க, நம்ம எக்ஸாம்பிள் பார்த்தாலே நமக்கு வந்து புரியும். பாருங்க, பாடினான், பாடினான் அவன் பாடி முடிச்சிட்டான், ஏற்கனவே நடந்து முடிஞ்சதை சொல்றதான் இறந்த காலம். நிகழ்காலம் அப்படின்னா இப்போ ஏதாவது ஒரு செயலை செஞ்சிட்டு இருக்கான், பாடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றது. அடுத்தது எதிர்காலம் அப்படின்னா எதிர்காலத்துல வந்து அவன் பாடுவான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது பாருங்க, ஆடினால், ஆடி முடிச்சிட்டான், அது நடந்து முடிஞ்சதை சொல்றாங்க. ஆடுகிறாள், நிகழ்காலத்துல அவ வந்து ஆடுவா. அடுத்தது பாருங்க, ஆடுவாள், ஆடுவாள் அப்படின்னா எதிர்காலத்துல அவர் வந்து ஆட போறா அப்படின்ட்டு. அடுத்து பாருங்க, நடந்தன, நடக்கின்றன, நடக்கும். ஓகேவா? அடுத்து பாருங்க, வந்தான், வந்தான், வருகிறான், வருவான் அப்படின்னு சொல்லி நம்ம 3 காலத்தையும் வந்து நம்ம சொல்லுவோம். இது எல்லாமே நமக்கு எக்ஸாம்பிள் தான், நமக்கு தெரியும்ல. காலம்னா இப்படிதான், இறந்த காலம்னா இப்படிதான், நிகழ்காலம்னா இப்படிதான், நடக்க போறதை சொல்றது, எதிர்காலம்னா எதிர்காலத்தில் என்ன நடக்குதோ அதை பற்றி நம்ம சொல்றது நமக்கு தெரியும். சரி, ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்க்கு வந்து போயிடலாம். பார்த்தோம்னாலே நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது, ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரியா? வாங்க பார்க்கலாம். நமக்கு மரபு தமிழ் இந்த காலம்ன்ற டாப்பிக்லேருந்து மொத்தம் எத்தனை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இது வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 98 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நம்ம எந்த அளவுக்கு நம்ம படிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் போட்டு பார்த்தா தான் நமக்கு ஒரு ஐடியாஸ் வந்து கிடைக்கும். சரியா? ஃபர்ஸ்ட்டு பாருங்க, பொருத்தமான காலம் அமைத்தல் சொல்லியிருக்காங்க. பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். ஓகேங்களா? பள்ளியை அடைஞ்சு முடிச்சிட்டாங்க அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம்? இறந்த காலத்தை வந்து சொல்லுவோம். சரியா? அடுத்தது பாருங்க, பொருத்தமான காலத்தை வந்து அமைக்க சொல்றாங்க, சரியான காலத்தை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. சரிங்களா? அங்கு வருவீர்கள் அப்படின்னா அங்கே அவங்க வந்து வருவாங்க.
எப்போ வருவாங்க? எதிர்காலத்தில் வந்து வருவாங்க. சரியா? அப்போ ஆன்சர் ஆப்ஷன் ஏ. நெக்ஸ்ட்டு பொருத்தமான காலம் அமைத்தல். என்ன? அப்துல் கலாம் அவர்கள் இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது வந்து பெற்றார். இது வந்து நம்ம என்ன சொல்லலாம்? அவர் வந்து ஏற்கனவே என்ன, அவர் வந்து உயரிய விருதுனா பாரத ரத்னா விருது வந்து அவர் கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அது இறந்த காலத்தில் வந்து நம்ம சொல்கிறோம். சரியா? அடுத்தது சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொருத்தமான காலத்தை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கண்ணன் படித்தான். கண்ணன் வந்து படித்து முடிச்சிட்டான். அப்போ அது எதில் வரும்? இறந்த காலத்தில் வந்து வரும். சரியா? சரியான இணை. நெக்ஸ்ட்டு பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. முருகன் வந்தான் அப்படின்னா நம்ம எதில் சொல்லுவோம்? இறந்த காலத்தில் வந்து நம்ம சொல்லுவோம். முருகன் வந்தான்றது இறந்த காலத்தில் வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பொருத்தமான காலத்தை தான் எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. கண்ணன் பாடுகிறான். கண்ணன் பாடுகிறான் இப்போ வந்து பாடுவான். அப்போ நிகழ்காலத்தில் வந்து சொல்லுவோம். சரியா? நெக்ஸ்ட் மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. நிகழ்காலத்துல தான் மாடுகள் என்ன பண்ணுது? புல்லை வந்து மேயுது. மழை நன்கு பெய்ந்தது அப்படின்னா நம்ம எதில் சொல்லுவோம்? இறந்த காலத்தில் வந்து செய்வோம். மழை வந்து நல்லா பெஞ்சு முடிச்சிருச்சு, முன்னாடி நடந்ததை வந்து நம்ம சொல்கிறதா இறந்த காலத்தில் வந்து சொல்லுவோம். அப்போ நம்ம வந்து இறந்த காலத்தில் வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு தமிழுக்கு தலை கொடுத்தவன் குமணன் வள்ளல். இது எந்த காலத்தில் வரும்? இறந்த காலத்தில் தான் வரும். அடுத்தது பாருங்க, நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். இதுவும் எதில் வரும்? இறந்த காலத்தில் தான் வந்து வரும். நெக்ஸ்ட் பாருங்க, குமரன் மலையில் நனைந்தனன். ஓகேவா? இதுவும் எதில் வரும்? இறந்த காலத்தில் வந்து வரும். நெக்ஸ்ட் கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். ஓகேவா? அவன் வேலை செஞ்சால் அவனுக்கு வந்து எதிர்காலத்தில் வந்து ஃப்யூச்சரில் வேலை, அவன் வேலை செஞ்சானாதான் அவனுக்கு வந்து சம்பளம் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் எப்பயா போய் வேலை செஞ்சானாதான் சம்பளம் கிடைக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? அதை வந்து எதிர்காலத்தில் வந்து சொல்லுவோம். அடுத்தது வயலில் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. சரியா? இது வந்து நம்ம முக்காலமும் சொல்லுவாங்க, இறந்த காலமும் சொல்லுவாங்க, நிகழ்காலமும் சொல்லுவாங்க, எதிர்காலமும் வந்து சொல்லுவாங்க. சரிங்களா? பாருங்க, ட்விஸ்ட் எப்படி வேணாலும் வந்து நமக்கு வைக்கலாம். அடுத்தது மாங்காய் காய்களை வாங்கினாள் அப்படின்னா ஏற்கனவே வாங்கிட்டா, மாங்காய் காய்களை வாங்கி முடிச்சிட்டா. அப்போ அது என்ன சொல்லலாம்? இறந்த காலத்தில் நம்ம சொல்லலாம். கண்மணி நாளை பாடம் படித்தாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொருத்தமான காலம் அமையுமாறு திருத்தி எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம எப்படி திருத்தி எழுதலாம்? கண்மணி நாளை பாடம் படிப்பாள். ஓகேவா? படித்தாள்னு சொல்லக்கூடாது, படிப்பாள் அப்படின்னு நம்ம சொல்லணும். நெக்ஸ்ட் பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர் அப்படின்னா இப்போ நடந்துட்டு இருக்காங்க நிகழ்காலத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட் அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். இது நம்ம எந்த காலத்தில் சொல்லுவோம்? இறந்த காலம். பார்த்தோன்னே வந்து நம்ம சொல்லிடலாம். கண்மணி நாளை பாடம் படிப்பாள் அப்படின்னா நாளைக்கு, நாளைக்குன்னா அது வந்து எதிர்காலத்தை வந்து சுட்டுறது. நெக்ஸ்ட் சரியான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. தமிழ் அரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். தமிழரசி என்ன பண்றாருன்னா வள்ளுவரை வந்து ஓவியமாக வரைஞ்சிட்டான். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? வரைஞ்சி முடிச்சிட்டா. அப்போ இறந்த காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அடைப்புக்குள் உள்ள சொல்ல நிகழ்காலமாக வந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. நடத்து, நடத்த நம்ம எப்படி வந்து நிகழ்காலமாக மாற்றணும்? இப்போ வந்து நடத்திட்டு இருக்காங்கன்னு நம்ம சொல்லணும். அப்போ என்ன சொல்லலாம்? ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார் அப்படின்னு நம்ம சொல்லலாமா? ஓகே. நெக்ஸ்ட் பொருத்தமான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அவன் வந்தான் அப்படின்னா அது எந்த காலத்தில் வரும்? அவன் வந்துட்டான், அப்போ இறந்த காலத்தில் வந்து வரும். சரியா? இதெல்லாமே தப்பு. அடுத்தது பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பொருத்தமான காலம் கண்டுபிடிக்கலாமா? மாடு புல் மேய்ந்தது, மேயும் வராது, மேய்கின்றன வராது. அடுத்தது மாடு புல் மேயும்னு வராது, மாடு புல் மேய்ந்தது அப்படின்னு சொல்லி வரும் இறந்த காலத்தில். அடுத்தது பாருங்க, கண்மணி நாளை பாடம் டேஸ். பொருத்தமான காலம் அமையுமாறு எழுத சொல்லியிருக்காங்க. நாளைக்கு அவ பாடம் படிப்பாள். அடுத்து நல்லோர் வாழ்த்தினர், நல்லோர் வாழ்த்தி முடிச்சிட்டாங்க, அப்போ இறந்த காலத்தில் வந்து வரும். நெக்ஸ்ட்டு அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான்னா நடந்து முடிஞ்சிருச்சு, அப்போ இறந்த காலத்தில் வந்து வரும். நெக்ஸ்ட்டு ஆசிரியர் நாளை சிறு தேர்வு பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. ஓகேவா? நடத்துவார் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லலாம். பொருத்தமான காலம். ஆசிரியர் நாளை என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சிறு தேர்வு வந்து நடத்துவாங்க அப்படின்னா அது எதிர்காலத்தில் வந்து வரும். சரியா? அடுத்தது மாடு புல் மேய்ந்தது, ஏற்கனவே பார்த்தோம், ரிப்பீட்டட் கொஷின். என்ன? இறந்த காலம். அடுத்தது பொருந்தாத இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாடுவான் அப்படின்றது எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. ஓகேவா? பாடுவான்றது எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, அப்போ தப்பு. பாடுவான்றது இறந்த காலத்தில் வரும், பாடுவான்றது நிகழ்காலத்தில் வரும், பாடினான்றது எதிர்காலத்தில். ஓகேவா? அடுத்தது பாருங்க, பொருத்தமான காலம் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் கடற்கரைக்கு சென்றோம், போயிட்டு வந்துட்டோம். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? இறந்த காலத்தில் வந்து நம்ம சொல்லலாம். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு என்ன சொன்னோம்? இப்போதான் பார்த்தோம், ரிப்பீட்டட் கொஷின், சென்றோம். பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கண்மணி பாடம் படிக்கிறாள், என்ன காலத்தில் வரும்? நிகழ்காலத்தில் வந்து வரும். அடுத்தது மாடுகள் இப்பொழுது புல், என்னது வரும்? பொருத்தமான காலம். மேய்ஞ்சிட்டு இருக்கு, அப்போ மேய்கின்றன, எந்த நிகழ்காலத்தில் வந்து வரும். அடுத்தது கீழ்கண்ட சொல் எந்த காலத்தை குறிக்கும்? நடந்து முடிச்சிட்டான், நடந்தான்னாலே அந்த செயல் நடந்து முடிஞ்சிருச்சு, அப்போ அது இறந்த காலத்தில் வந்து வரும். அடுத்தது சரியான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாருங்க, ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியிடம் சரணடைந்தன. சரியா? இது வந்து சரணடைஞ்சிட்டாங்க, அது வந்து நம்ம என்ன சொல்லலாம்? இறந்த காலத்தில் வந்து சொல்லலாம். சரியா? இது பாருங்க, ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானம் சரணடையும் அப்படின்னா எதிர்காலம் வந்து வரும், இது தப்பு. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானிடம் சரணடைந்து கொண்டிருக்கின்றனரா, அது நிகழ்காலத்தில் வரும், இதுவும் தப்பு. ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானிடம் சரணடைகிறது அப்படின்னா அது இதுவும் தப்பு, சரணடைய போகுது, அப்போ நிகழ்காலம் வரும். அப்போ இது மூணுமே வந்து நமக்கு தப்பு. அப்போ கரெக்ட் ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் டி தான் வந்து வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, இறந்த காலத்தை அவங்களே சொல்லிட்டாங்க. இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டுபிடிச்சு எழுத சொல்லியிருக்காங்க. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது, பெஞ்சு முடிச்சிருச்சு, அப்போ நம்ம வந்து சொல்லலாம். அடுத்தது நிகழ்கால இடைநிலைகள், உங்களுக்கே தெரியும். நிகழ்கால இடைநிலைகள் அப்படின்னா கிரு கின்று ஆண் என்று, இதுதான் என்னது? நிகழ்கால இடைநிலைகள். அடுத்தது உலகில் 3000க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. பொருத்தமான நிகழ்கால சொல்ல எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ பொருத்தமான நிகழ்கால சொல் என்ன அப்படின்னா உலகத்தில் அப்படின்னா 3000 மொழிகள் வந்து இப்போ நிகழ்காலத்தில் பேசப்படுகின்றன அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஓகேவா?
பேசினர்னா அது இறந்த காலத்தில் வந்துடும், பேசுவார்னா அது எதிர்காலத்தில் வந்து வந்துடும், பேசப்படும்ன்றது வராது. ஓகே, ஒரு சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகாது. அப்போ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா பேசப்படுகின்றனன்னு வந்து நம்ம சொல்லலாம். அடுத்தது தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார் அப்படின்னா இந்த காலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ அவர் ஏற்றி முடிச்சிட்டாங்க. அப்போ நம்ம இது என்ன சொல்லலாம்? இறந்த காலத்தை வந்து நம்ம சொல்லலாம். சரியான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார் சொல்லியிருக்காரு. இறந்த காலத்துல அவர் வந்து சொல்லியிருக்காரு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுவார் அப்படின்னா அது எதிர்காலத்துல வரும். இங்கே நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. குறிப்பிடுகின்றனர் அப்படின்னா இதுவும் தப்பு. மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிடுகிறார்னா இப்போ நிகழ்காலத்துல குறிப்பிடு, இதுவும் தப்பு. சரியா? மூணுமே நமக்கு வந்து தப்பு தப்பாக கொடுத்துருக்காங்க. கரெக்டான ஆன்சர் என்னன்னு சொல்லி நம்ம மேட்ச் பண்ணி எழுதணும். முதலமைச்சர் நேற்று கோவை, என்னது பொருத்தமான காலம். நேற்று அவர் என்ன வந்திருப்பார்? கோவை வந்து வந்திருப்பார், வந்தார் அப்படின்னு சொல்லி நம்ம எழுதணும். வலுவு சொல்லற்ற தொடரை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா கண்ணா நேற்று நீ வந்தாய், இதுதான் என்ன அப்படின்னா வலுவு சொல்லற்ற தொடர். அடுத்தது நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தை எதிர்காலத்தில் எப்படி சொல்லுவேன்? நான் வருவேன் அப்படின்னு நம்ம எதிர்காலத்தில் வந்து சொல்லுவோம். அடுத்தது சரியான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. சரியான தொடர் பாடம் படித்து முடித்தான் அப்படின்னா முடிச்சிட்டான், அது இப்போ என்ன வரும்? இறந்த காலத்தில் வந்து வரும். அப்போ இது தப்பு. பாடம் படித்தான், ஓகே, இதுதான் என்னது இறந்த காலத்தில் வரும். நெக்ஸ்ட் பாடம் படிக்கிறான் அப்படின்னா இப்போ படிச்சுக்கிட்டு இருக்கான், அப்போ என்ன வரும்? நிகழ்காலத்தில் வரும், இதுவும் தப்பு. பாடம் படிப்பான் அப்படின்னா இது எதிர்காலத்தில் வந்து வரும். சரியா? இப்படி காலத்தை மாற்றி மாற்றி கொடுத்து நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கொஸ்டின்கள் வந்து கேட்பாங்க. நம்ம தான் அதுக்கேற்ற மாதிரி ஆன்சர் வந்து போடணும். பொருத்தமான காலம் வந்து அமைக்க சொல்லியிருக்காங்க. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். நட, ஓகேவா? இறந்த காலத்தை நடந்தால், நடந்து முடிச்சிட்டா நிகழ்காலத்தில் நடக்கிறான்னு சொல்லுவோம். நடப்பால் அப்படின்னு சொல்லி எதிர்காலத்தில் வந்து சொல்லுவோம். கரெக்டான ஆன்சர், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. சரியான இணையை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வள்ளி புத்தகம் கேட்டாள், ஓகேவா? அப்போ நம்ம இறந்த காலத்தில் வந்து சொல்லுவோம். அதுவே மற்ற ஆப்ஷன்லாம் பாருங்கள். நான் கோவிலுக்கு செல்வேன் அப்படின்னா அது எதிர்காலத்தில் வந்து வரும். அடுத்தது மேடை மீது ஏறினான் அப்படின்னா இப்போ நிகழ்காலத்தில் இல்லை, நம்ம வந்து என்ன சொல்லலாம், இறந்த இதுவும் தப்பாக இருக்குது. அடுத்தது நேற்று ஊருக்கு சென்றேன் அப்படின்னா நேற்று ஊருக்கு போயிட்டேன்னா அது இறந்த காலத்தில் வரும், இதுவும் தப்பு. இப்போ கரெக்டாக வள்ளி புத்தகம் கேட்டால்ன்றது இறந்த காலம், இதுதான் கரெக்ட் ஆன்சர். எதிர்காலத்தை குறிக்கும் தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும். சரியா? தவறு எதிர்காலத்தில் இப்போ தப்பு செஞ்சேன்னா கண்டிப்பாக என்னது எதிர்காலத்தில் ஃபியூச்சரில் உனக்கு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கும். அடுத்து காலத்திற்கேற்ப வினைமுற்ற எடுத்தெழுத சொல்லியிருக்காங்க. என் மாமா நாளை வருவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வினைமுற்று ஒரு செல் முற்று பெற்று முடிஞ்சிருந்ததுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினைமுற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். என் மாமா நாளை சென்றார் சொல்ல மாட்டோம், படித்தார் சொல்ல மாட்டோம், வந்தார் சொல்ல மாட்டோம், வருவார், நாளைக்கு வர போகிறாங்க, அதனால நம்ம என்ன சொல்லுவோம்? வருவார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது பொருத்தமான தொடரை காலம் வந்து அமைக்க சொல்லியிருக்காங்க. சரியான தொடர். இந்த அமைதியில் கலந்துவிட தயாராக இருக்கிறேன் அப்படின்றது நாம் வந்து எதில் சொல்லுவோம்? நிகழ்காலத்தில் வந்து சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சரியான தொடர் ஆப்ஷனை படிச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு திருமந்திரம் உரைப்பதில், ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்ந்தோம் அப்படின்றது எதிர்காலத்தில் வந்து வராது, தப்பு. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்கிறோம் அப்படின்றது நிகழ்காலம், இதுதான் ரைட்டு. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்வோம்ன்றது எதிர்காலத்தில் வந்து இதுவும் தப்பு. திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்ந்து கொண்டிருக்கிறோம் இறந்த காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. சரியா? அப்போ நம்ம கரெக்ட் வந்து ஆப்ஷன் பி தான் வந்து வரும். நெக்ஸ்ட்டு சரியான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். ஓகே ரைட், இறந்த காலம். செல்வேன்னா எதிர்காலத்தில் வரும், செல்கிறேன் நிகழ்காலத்தில் வரும், செல்கிறேன்னா ஓகேவா? இந்த மாதிரி மாற்றி மாற்றி நமக்கு ட்விஸ்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அடுத்தது சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ரவி வந்தான் அப்படின்னா எதிர்காலம், தப்பு, இறந்த காலத்தில் வந்து வரும். ரவி வருவான்னா தான் வந்து எதிர்காலம் வரும். ரவி வருகிறான் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? நிகழ்காலத்தில் வந்து சொல்லுவோம். ரவி சென்றான் அப்படின்னா இது இறந்த காலத்தில் சொல்லுவோம். சரி, அந்த மாதிரி சென்டென்ஸை மாற்றி மாற்றி கொடுத்து நம்மளை மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. ஓகே, பொருத்தமான காலம் அமையுமாறு நம்மளை எடுத்து எழுத சொல்லியிருக்காங்க. நாங்கள் நாளைக்கு கடற்கரைக்கு எப்போ போவோம்? அப்போ எதிர்காலத்தை வந்து நம்ம சொல்லுவோம். ஓகேவா? இப்போ நாங்கள் நாளைக்கு கடற்கரைக்கு போகிறோம். ஓகே, அடுத்தது காலமறிந்து சரியான தொடரை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். ஓகேவா? நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். அடுத்தது வலுவற்ற தொடர் என்ன? நாளை பேசுவான். வலுவற்ற தொடர் நாளை பேசுகிறான் வராது, நாளை பேசினான் வராது, நாளை பேசி சென்றான் வராது, நாளை பேசுவான் வந்து வரும். கீழ்கண்ட வாக்கியங்களில் இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பழம் நழுவி பாலில் விழுந்தது. சரியா? என்ன சொல்லலாம்? பழம் நழுவி பாலில் விழுந்தது, அதுதான் இறந்த காலத்துக்கான வாக்கியம். அடுத்தது சரியான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மழை பெய்யும், எதிர்காலத்தில் மழை பெய்யும். மழை பெய்யாதுன்றது இறந்த காலம் சொல்லியிருக்காங்க, தப்பு, அது எதிர்மறையாக சொல்லியிருக்காங்க. மழை பெய்ததுன்றது இறந்த காலத்தில் வரும், மழை பெய்கின்றது நிகழ்காலத்தில் வரும். சரியா? ஆப்ஷன் எல்லாமே அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, வாழைத்துளிகள் வந்து கொண்டிருந்தன அப்படின்னா நம்ம என்ன சொல்லலாம்? இறந்த காலத்தில் வந்து சொல்லலாம். வாழ்த்தொலிகள் வந்து கொண்டிருந்தன அப்படின்னா அது முடிஞ்சிருச்சு, அப்போ இறந்த காலத்தில் வந்து சொல்லலாம். அடுத்தது வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்ல தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா நிகழ்காலத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? வாழ்கிறேன் அப்படின்னு நம்ம நிகழ்காலத்தில் வந்து சொல்லுவோம். அடுத்தது தவறான இணையை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும் அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? எதிர்காலத்தை வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா என்னது, நேற்று காலையில் சூரியன் உதிக்கும்ன்றது இறந்த காலத்தில் வந்து வந்துடும். நேற்றுன்னா முடிஞ்சு போச்சு, ஆனால் எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. ஓகேவா? மழை இப்போது பெய்கிறது, ஆமாம் ரைட்டு, நிகழ்காலத்தில் தான் மழை பெய்யும். நாளை சாப்பிடுவேன்றது எதிர்காலம். நேற்றிரவு நிலா ஒளி வீசியது அப்படின்னா இறந்த காலம். எல்லாமே ரைட்டு. அவங்க என்ன தவறான இணை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ ஆப்ஷன் ஏ தான் தவறானது. அடுத்தது பொருத்தமான காலத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். வள்ளி என்ன பண்ணுவாள்? நாளைக்கு திரைப்படம் பார்ப்பாள்.
காலம் அறிந்து பொருத்த சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொல்ல, நான் சென்றேன், பொன்னன் முன்னேறினான், அவள் கேட்பாள், அவர் வருகிறார். ஈஸியாக இதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணிடலாம். இதெல்லாம் நமக்கு ஒரு டஃபஸ்ட் எதுவும் இருக்காது. அடுத்தது கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. காண்பான் அப்படின்னு வரும். ஒன்றுமே இல்லை. இதில் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா காலம் போட்டுக்கோங்க. இறந்த காலம், அதுக்கப்புறம் நிகழ்காலம், எதிர்காலம். ஓகேவா? வீடியோ பார்க்குறீங்க, இறந்த காலத்தில் என்ன வருது, நிகழ்காலத்தில் என்ன வருது, எதிர்காலத்தில் என்ன வருது அப்படின்னு சொல்லி மூணுத்தையும் நீங்கள் ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரிவிஷன் பண்ணுறதுக்கு என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் இதில் ஒரு 10, இதில் ஒரு 20, இதில் ஒரு 20 இருக்குமா? 2 4 6 4 போட்டால் கூட 80 கொஷின்ஸ், ஒரு 90 கொஷின்ஸ் வந்து வந்துடும். சரியா? அதனால் இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. என்ன காலத்தில் சொல்கிறாங்கன்னு சொல்லி பிரிச்சுக்கோங்க. பிரிச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லி சொல்லி பாருங்கள். ஆசிரியர் நாளை சிறு தேர்வு நடத்துவார். நடத்துவார்னு எதில் வரும்? எதிர்காலத்தில் வந்து வரும். அடுத்தது அவர் நேற்று திரைப்படம் கண்டான் அப்படின்னு சொல்லி வரும். ஓகேவா? அடுத்தது படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. நிகழ்காலத்தில் என்ன பண்ணுவோம்? படி அப்படின்னா படிக்கிறான்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பாடல் பாடினான் அப்படின்னா பாடி முடிச்சுட்டான், அப்போ இறந்த காலம். ஓகேவா? சரியான தொடர். பாடல் பாடுகிறான்னா இது என்ன வரும்? நிகழ்காலத்தில் வந்து வரும். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடலாம். பாடல் பாடுவான் அப்படின்னா எதிர்காலத்தில் சொல்லுவோம். பாடல் பாடுகிறார்கள் அப்படின்னா இது நிகழ்காலத்தில் வந்து சொல்லுவோம். இதுவுமே தப்பு தான், இறந்த காலம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. நாங்கள் வருவோம் அப்படின்னா நிகழ்காலமா? தப்பு. அவன் வருகிறான் அப்படின்னா இறந்த காலம், இதுவும் தப்பு. அவை வருகின்றன அப்படின்னா இது நிகழ்காலம், ரைட்டு. அது வந்ததுன்றது எதிர்காலம். எல்லாமே மீனிங்கே இல்லாமல் இருக்கு. சரியா? அவை வருகின்றனதுன்னு நம்ம நிகழ்காலத்தில் வந்து சொல்லுவோம். அடுத்தது பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. மிதிவண்டி ஓட்டுவேன், ஓட்டுவேன் அப்போ நான் எதிர்காலத்தில் வந்து ஓட்டுவேன். திடலில் ஓடினேன் அப்படின்னா அது நிகழ்காலம் வந்து வரும், இல்லைன்னா இறந்த காலம் வந்து வரும். அடுத்தது பெயர் சூட்டினார் அப்படின்னா நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு, இறந்த காலத்தில் வரும். வீட்டிற்கு செல்வேன் அப்படின்னா இதுவும் தப்பு தான், எதிர்காலத்தில் வந்து வரும். ஆனால் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு கரெக்டானது அப்படின்னா ஆப்ஷன் ஏ தான் வந்து நமக்கு கரெக்டு. பொருத்தமான காலத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. போட்டியில் வென்றனர் நிகழ்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு. போட்டியில் வென்றார்னா இறந்த காலம் வந்து வரும். நெக்ஸ்ட்டு மேடையில் பேசுகிறான் அப்படின்னா எதிர்காலம் கொடுத்துருக்காங்க, தப்பு, அது நிகழ்காலத்தில் வந்து வரும். தடுப்பூசி செலுத்தினேன் அப்படின்னா ஆமாம் செலுத்தி முடிச்சுட்டேன், அப்போ இறந்த காலத்தில் வரும். பள்ளிக்கு செல்வேன் அப்படின்னா அது நிகழ்காலத்தில் வந்து வரும். அப்போ இங்கே வந்து தப்பாகவே கொடுத்துருக்காங்க. சரி, அப்போ கரெக்டான ஆன்சர் என்னன்னா தடுப்பூசி செலுத்தினேன் தான் கரெக்டான answer, option C. Okay guys, இதோட அவ்வளோதான். காலத்துலேருந்து எவ்வளோ ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். ஓகேவா? Thank you, thanks for வாட்சிங்.